நாகை மாவட்ட ஆட்சியரக குறைதீர் கூட்டத்தில் கேள்வி எழுப்பிய விவசாயிகளை ஆட்சியர் முன்னிலையிலேயே ஒருமையில் பேசிய பொதுப்பணித்துறை செயற்பொறியாளரின் செயல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் பார்த்திபன் வழங்க கேட்கலாம். பார்த்திபன், முழு விவரம் என்ன, விரிவாக வழங்கலாம்.
நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் நாகப்பட்டினம், வேதாரண்யம், திருமருகல், கீழ்வேளூர், கீழையூர் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் குறிப்பாக விவசாயிகள் பயிர் காப்பீடு, நீர் மேலாண்மை உள்ளிட்ட விஷயங்களை எடுத்துரைத்தனர். தங்களது கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்ட விஷயங்களையும் விவசாயிகள் கேட்டனர். அதற்கு அதிகாரிகள் சரிவர பதிலளிக்க மறுத்தனர். இந்த நிலையில்தான் பொதுப்பணித்துறையில் எவ்வளவு தூரம் தூர்வாரப்பட்டிருக்கிறது, அதாவது ஆகாய தாமரை அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறது, அந்த ஆகாய தாமரை எந்தெந்த கிராமங்களில் அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது குறித்து விவசாயிகள் கேள்வி எழுப்பினர். இதற்கு பொதுப்பணித்துறை அதிகாரிகள் பதிலளிக்காமல் இருந்தார். அப்பொழுது மாவட்ட ஆட்சியர் பதிலளிக்குமாறு பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் ராஜேந்திரனிடம் அறிவுறுத்தினார். அதற்கு பதிலளித்த ராஜேந்திரன், உங்களுக்கு எல்லாம் பதில் சொல்ல இப்பொழுது முடியாது, வேலை நடந்து கொண்டிருக்கிறது அப்படி என தெரிவித்தார். இதனால் அதிர்ச்சி அடைந்த விவசாயிகள், நாங்கள் கேட்பது எந்தெந்த பகுதியில் நீர் மேலாண்மை செய்யாம இருக்குது, அதாவது வெள்ளம் பாதிக்கக்கூடிய பகுதி, தற்போது பெய்த மழையில் எங்கு வெள்ளம் தேங்கி இருக்கிறது, அந்த நீரை அகற்றுவதற்கான வரைவுகள் ஏதாவது உள்ளதா என கேள்வி எழுப்பதற்கு உங்களுக்கு குருட்டுத்தனமான போக்கிற்கு கேள்விகளுக்கு நான் பதிலளிக்க முடியாது, அரசுக்கு மட்டுமே நாங்கள் அறிக்கை அனுப்பியிருக்கிறோம், இது குறித்து உங்களிடம் பேச முடியாத ஒருமையில் காவேரி விவசாயிகள் பாதுகாப்பு சங்க பொதுச் செயலாளர் தனபாலிடம் தெரிவித்தார். இதனால் அதிர்ச்சி அடைந்த விவசாயிகள் அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்த வாக்குவாதத்தை மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் எதுவும் கண்டுகொள்ளாமல் அமைதியாக இருங்கள் மட்டும் என தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் விவசாயிகள் இந்த கூட்டத்தையே புறக்கணித்து, அதாவது விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் விவசாயிகளை ஆட்சியர் முன் பேசிய அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி.
விவரங்களுக்கு நன்றி நாகேந்திரன்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer, plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.